மெய்வெளியின் செய்திகள் ஆதரவு வழங்குவோர்
SATKINN HOLIDAYS.
வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
பிரதமர் ஹரணி அமரசூரியவின் பதவிக்கு பிமல் ரத்நாயக்காவை நியமிக்க யோசனை.
கல்வி அமைச்சராக பிரதமர் ஹரிணி அமரசூரிய முன்னெடுத்து வரும் கல்வி சீர்திருத்தங்களில் ஏற்பட்டுள்ள பல்வேறு சிக்கல்களை காரணமாக கொண்டு அவர் தற்போது கடும் விமர்சனங்களுக்கும் அரசியல் அழுத்தங்களுக்கும் உள்ளாகி வருகின்றார். எதிர்க்கட்சிகள் மட்டுமன்றி கல்வித்துறையில் செயல்படும் தொழிற்சங்கங்கள் உள்ளிட்ட பல தரப்புகளும் அவருக்கு எதிராக தீவிரமான விமர்சனங்களை முன்வைத்து வருகின்றன. இந்த நிலைமையை பயன்படுத்தி JVP கட்சியின் அடிப்படை ஆதரவாளர்களை திருப்திப்படுத்தும் நோக்கில் ஹரிணி அமரசூரியாவை பிரதமர் பதவியிலிருந்து நீக்குவதற்கான தயாரிப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தெரிய வருகின்றது. அவரை பிரதமர் பதவியிலிருந்து நீக்கிய பின்னர் பாராளுமன்ற சபைத் தலைவரான பிமல் ரத்நாயக்காவை புதிய பிரதமராக நியமிப்பதற்கும் திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. பிமல் ரத்நாயக்கா அண்மையில் சீனாவுக்கு உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டிருந்ததுடன் அதன் பின்னர் பாகிஸ்தானுக்கும் விஜயம் செய்துவிட்டு இலங்கை திரும்பியுள்ளார். இதன் அடிப்படையில் அவரை பிரதமர் பதவிக்கு முன்மொழிவதற்கு பின்னணியாக சீனாவின் ஆதாரமும் இருக்கலாம் என JVPயின் தகவல்கள் அறியும் வட்டாரங்களில் அறிய முடிகின்றது. என்றாலும் தரம் 6க்கான கல்வி சீர்திருத்தங்களை 2027ஆம் ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதால் பிரதமர் பதவியில் ஹரணி அமரசூரிய தொடர வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக அரச தரப்பு செய்திகள் தெரிவிக்கின்றன.
வடக்கு கிழக்கு தமிழ் பிரதேசங்களில் முதலிடுவதற்கு தமிழ்நாடு அரசு ஊக்கமளிக்க வேண்டும். கனேடிய பாராளுமன்ற உறுப்பினர் வனிதாநாதன் வலியுறுத்தல்.
இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தமது பொருளாதாரத்தை மீள் கட்டமைப்பதில் பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கும் தமிழக அரசினால் ஈழத் தமிழருக்கு உதவ முடியும் என நம்புகின்றேன். அதற்கமைய தமிழக வணிகர்கள் இலங்கையின் தமிழ் பிரதேசங்களில் முதலீடுவதற்கு தமிழ்நாட்டு அரசு ஊக்கமளிக்க வேண்டும் என கனடிய பாராளுமன்ற உறுப்பினர் ஜுவனிதா நாதன் வலியுறுத்தியுள்ளார். உலகளாவிய ரீதியில் புலம்பெயர்ந்து வாழும் தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் தமிழக அரசினால் திங்கட்கிழமை சென்னையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அயலக தமிழர் மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றுகையிலேயே யாழ்ப்பாணத்தை பூர்வீகமாக கொண்ட கனேடிய பாராளுமன்ற உறுப்பினரான ஜுவனிதா நாதன் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
தமிழர்கள் உலகம் முழுவதும் பெரும் ஆளுமையாக வளர்ந்து வருகின்றார்கள். அயலக தேசங்களில் தமிழ் மரபு, பண்பாடு மற்றும் மொழியை பாதுகாத்தும் வளர்த்தும் வருவதில் புலம்பெயர் தமிழர்களுக்கு முக்கிய பங்குண்டு. அது மாத்திரமன்றி வர்த்தக மற்றும் பொருளாதார துறைகளிலும் தமிழர்கள் உலகம் முழுவதும் பெருமளவுக்கு முன்னேறி வருகின்றனர். இவ்வாறு பல வழிகளிலும் பல்வேறு துறைகளிலும் புலம்பெயர் தேசங்களிலும் தமிழர் மரபையும் திறனையும் ஆளுமையையும் கட்டிக்காத்து வளர்த்து வரும் தமிழர்களுக்கு அங்கீகாரத்தை வழங்கும் வகையில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து நடாத்தி வருவதற்கான தமிழ்நாடு அரசுக்கு தனது பாராட்டுக்களை தெரிவித்தார். கனடாவில் இலங்கையிலிருந்து குடியேறிய கணிசமான எண்ணிக்கையிலான தமிழர்கள் வாழ்ந்து வருகின்றார்கள். ஈழத் தமிழர்களாக இருந்தபோதும் தமிழர்களாக இவர்கள் பல நூற்றாண்டுகளாக தமிழ்நாட்டு மக்களுடன் பிரிக்க முடியாத உறவை மொழி சார்ந்தும் பண்பாடு சார்ந்தும் பகிர்ந்து வருகின்றனர். உலகம் முழுவதும் சுமார் 10 கோடி தமிழர்கள் வாழும் நிலையில் கனடா மிகப்பெரிய புலம்பெயர் தமிழ் சமூகமாக காணப்படுகின்றது. இந்நிலையில் கனேடிய தமிழர்களும் இந்நாட்டு மக்களும் இணைந்து உலக தமிழ் சமூகத்தின் பண்பாடு, மொழி மற்றும் பொருளாதார முன்னேற்றத்தை வடிவமைப்பதில் அர்த்தமுள்ள பங்கை வகிக்க முடியும் என தான் நம்புவதாக தெரிவித்துள்ளார். அதேவேளை இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தமது பொருளாதாரத்தை மீள கட்டமைப்பதில் பல்வேறு சிரமங்களுக்கு முகங்கொடுத்து வருகின்றனர். பொருளாதாரத்தில் சிறந்து விளங்கும் தமிழக அரசினால் ஈழத்தமிழருக்கு உதவ முடியும் என நம்புகின்றேன். அதற்கமைய தமிழக வணிகர்கள் இலங்கையின் தமிழ் பிரதேசங்களில் முதலிடுவதற்கு தமிழ்நாடு அரசு ஊக்கமளிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இதன் மூலம் போரினால் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் தமது பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப முடியும் என்பதுடன் அதனூடாக தமிழ்நாட்டுக்கும் நன்மடைய முடியும். இதற்கான நடவடிக்கைகளுக்கு உதவுவதற்கு கனேடிய தமிழர்கள் உட்பட புலம்பெயர் தமிழ் சமூகங்கள் அனைத்தும் இணைந்து செயற்பட முன்வரும் என்பதில் எந்தவித ஐயமுமில்லை என அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
தேசிய வீட்டு வசதி திட்டம் வடக்கு கிழக்கில் அடுத்த ஆண்டுக்குள் 2500 வீடுகளை கட்டி முடிக்க இலக்கு.
சொந்தமாக ஒரு இடம், ஒரு அழகான வாழ்க்கை எனும் மகுட வாசகத்துடன் 2026ஆம் ஆண்டிற்கான தேசிய வீட்டு வசதி திட்டத்தின் ஆரம்ப விழா எதிர்வரும் 16ஆம் தேதி யாழ்ப்பாணத்தில் நடைபெறவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் தலைமையில் இவ்விழா இடம்பெறவுள்ளதாக வீடமைப்பு கட்டுமானம் மற்றும் நீர் வழங்கல் பிரதி அமைச்சர் DB Sarath அறிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படும் இத்திட்டத்தின் மூலம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் போரினால் இடம்பெயர்ந்த மக்கள் மற்றும் குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு நிரந்தர வீடுகளை அமைத்துக் கொடுப்பதே அரசாங்கத்தின் பிரதான நோக்கமாகும். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பிரதேச செயலகத்துக்குட்பட்ட மீசாலை கிராம சேவக பிரிவில் இந்த ஆரம்ப விழா நடைபெறவுள்ளது. இதன்போது யாழ் தீபகற்பகத்தில் வீடற்ற நிலையில் உள்ள 500 குடும்பங்களுக்கு புதிய வீடுகளை கட்டுவதற்கான காசோலைகள் ஜனாதிபதியினால் வழங்கி வைக்கப்பட உள்ளன. இந்த வீட்டு வசதி திட்டத்தின் கீழ் ஒரு வீட்டிற்கு 2 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இந்த நிதி பயனாளிகளுக்கு ஒரே தடவையில் வழங்கப்படாமல் கட்டுமான பணிகளின் முன்னேற்றத்திற்கேற்ப 3 தவணைகளாக விடுவிக்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதனூடாக வடக்கு கிழக்கில் அடுத்த ஆண்டிற்குள் 2500 வீடுகளை கட்டி முடிக்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டில் 31,318 வீடுகளை கட்டி முடித்து அடுத்த ஆண்டு மக்களிடம் ஒப்படைக்க அரசாங்கம் திட்டமிடப்பட்டுள்ளது. பிரதி அமைச்சர் DB Sarath மேலும் அதனை தெரிவித்துள்ளார்.
திருகோணமலை புத்தர் சிலை விவகாரம், தேரர்கள் உட்பட 9 பேருக்கு விளக்கமறியல்.
திருகோணமலை பகுதியில் புத்தர் சிலை வைக்கப்பட்டமை தொடர்பான சம்பவத்தின் அடிப்படையில் பலாங்கொட கஸ்பவ தேரர் உள்ளிட்ட 4 பிக்குகள் உட்பட 9 சந்தேக நபர்களுக்கு விளக்கமறியல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருகோணமலையில் உள்ள விகாரை ஒன்றில் வைக்கப்பட்டிருந்த புத்தர் சிலை ஒன்றை அகற்றுவதற்கு முற்பட்டதை அடுத்து கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் 16ஆம் தேதி அங்கு அமைதியற்ற சூழல் ஏற்பட்டிருந்தது. எனினும் குறித்த கட்டுமானங்கள் அனுமதியின்றி முன்னெடுக்கப்பட்டதாக கூறி கடற்கரை பாதுகாப்பு திணைக்களம் போலீசாரிடம் முறைப்பாடு செய்திருந்தது. இந்த நிலையில் புத்தர் சிலையை அகற்ற முயன்ற போது பிக்குகள் மற்றும் பிரதேச மக்களிடமிருந்து போலீசாருக்கு கடும் எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பான வழக்கு திருகோணமலை நீதவான் நீதிமன்றில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதை அடுத்து சம்பந்தப்பட்ட தரப்பினர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இதன்போது குறித்த குழுவினரை ஜனவரி மாதம் 19ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
நீதிமன்றத்தில் ஆஜராகினார் விமல் வீரவன்ச.
முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவை கைது செய்து ஆஜர்படுத்த கொழும்பு மேல் நீதிமன்றம் பிடியாணை பிறப்பித்திருந்தது. அதனை கேள்வியுற்ற விமல் வீரவன்ச நீதிமன்றத்தில் ஆஜராகினார். அதனை அடுத்து பிடியாணை மீளப்பெறப்பட்டது. ரூபா 75 மில்லியனுக்கும் அதிகமான சொத்துக்களை சட்டவிரோதமாக சேர்த்ததாக லஞ்சம் அல்லது ஊழல் பற்றிய சரத்துக்களை புலனாய்வு செய்வதற்கான ஆணைக்குழு தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பிரதிவாதியாக பெயரிடப்பட்ட வீரவன்ச நீதிமன்றத்தில் ஆஜராக தவறியதை அடுத்து இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது.
இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முகமது மிகால் முன் விசாரணைக்கு புதன்கிழமை அன்று வந்தது. மேலும் பிரதிவாதியின் பிணையாளர்களை மறுநாள் நீதிமன்றத்தில் ஆஜராகுமாறு நோட்டீஸ் அனுப்ப நீதிபதி உத்தரவிட்டுள்ளார்.
யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தை பகுதியில் களை கட்டிய பொங்கல் வியாபாரம்.
வடக்கில் தைப்பொங்கல் பண்டிகை நாளை கொண்டாடப்படவுள்ள நிலையில் யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தை பகுதியில் இன்று அதிகாலை முதலே மக்கள் கூட்டம் அலைமோதி வருகின்றது. பொங்கலுக்கு தேவையான பொருட்களை வாங்குவதில் மக்கள் மும்முரமாக ஈடுபட்டுள்ளதால் வியாபார நடவடிக்கைகள் மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகின்றன. பொங்கல் வைப்பதற்கு தேவையான விதவிதமான அளவுகளில் மண் பானைகள் மற்றும் அடுப்புகள் அதிகளவில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மற்றும் பொங்கல் பண்டிகையின் அடையாளமான கரும்புகள் மற்றும் மஞ்சள் இஞ்சி கொத்துக்கள் சந்தையின் ஓரங்களில் வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டு விற்பனையாகி வருகின்றன. வீடுகளை அலங்கரிக்க தேவையான மாவிலை தோரணங்கள் மற்றும் கதம்ப பூக்களுக்கு கடும் தட்டுப்பாடு நிலவும் வகையில் விற்பனை நடைபெறுகின்றது. பொங்கல் படையலுக்கு காய்கறிகள் மற்றும் பழங்களை வாங்குவதற்கு மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்கின்றனர். பொருட்களின் விலை கடந்த ஆண்டை விட சற்று உயர்ந்து காணப்பட்டாலும் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் பண்டிகை சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற ஆர்வத்தில் மக்கள் பொருட்களை ஆர்வத்துடன் வாங்கி செல்வது அவதானிக்கப்பட்டுள்ளது. செய்திகளில் இனி வருவன இந்திய செய்திகள்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.
Pongal பண்டிகையை முன்னிட்டு தமிழக மக்கள் உள்ளிட்ட உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார் பிரதமர் நரேந்திர மோடி.
இந்திய பிரதம மந்திரி நரேந்திர மோடி பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தமிழக மக்கள் உள்ளிட்ட உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு இனிய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். பொங்கல் திருநாள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் மனமார்ந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் என்று தனது வாழ்த்துச் செய்தியை தொடங்கியுள்ளார். மனித உழைப்பிற்கும் இயற்கையின் இசைவிற்கும் இடையே உள்ள ஆழமான தொடர்பை இப்பண்டிகை நினைவூட்டுவதாக குறிப்பிட்ட நரேந்திர மோடி, வேளாண்மை தொழிலில் கடினமாக உழைக்கும் விவசாயிகளையும் கிராமப்புற வாழ்க்கை முறையையும் கண்ணியமான வேலையையும் இந்த திருநாள் கொண்டாடப்படுவதாகவும் தெரிவித்துள்ளார்.
குடும்பத்தினர் ஒன்றிணைந்து பாரம்பரிய உணவுகளை தயாரித்து மகிழ்ச்சியையும் அன்பையும் பகிர்ந்து கொள்வதன் மூலம் தலைமுறைகளை கடந்து உறவு வலுப்பெறுவதாகவும் ஒற்றுமை உணர்வு மேலோங்குவதாகவும் கூறியுள்ளார். பொங்கல் பண்டிகை வளமான தமிழ் பாரம்பரியங்களின் உன்னதமான அடையாளமாக திகழ்வதாகவும் உலகின் பழமையான மொழியான தமிழின் தாயகமாக இந்தியா விளங்குவதில் பெருமிதம் கொள்வதாகவும் பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டிலும் இந்தியாவின் பல்வேறு பகுதிகளிலும் மட்டுமன்றி உலகம் முழுவதும் உள்ள தமிழ் மக்களால் இப்பண்டிகை உற்சாகத்துடன் கொண்டாடப்படுவது மட்டற்ற மகிழ்ச்சியை தருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இறுதியாக மீண்டும் உங்களுக்கு இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த தை திருநாள் அனைவரின் வாழ்விலும் அபரிதமான செழிப்பு, வெற்றி மற்றும் நல்ல ஆரோக்கியத்தை கொண்டு வரட்டும் என்று மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார்.
விஜயிடம் இன்று நடைபெறுவதாக இருந்த சிபிஐ விசாரணை ஒத்திவைக்கப்பட்டது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயிடம் முன்னெடுக்கப்பட்ட சிபிஐ விசாரணைகள் ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பொங்கல் பண்டிகையின் பின்னர் விசாரணைகளை முன்னெடுக்க சிபிஐ திட்டமிட்டுள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் விஜய் சென்னை திரும்புவார் என தமிழக வெற்றிக் கழகம் தரப்பில் கூறப்பட்டுள்ளது. கடந்த ஆண்டு கரூரில் இடம்பெற்ற தமிழக வெற்றிக் கழகத்தின் பொதுக்கூட்டத்தின் போது ஏற்பட்ட நெரிசலில் சிக்கி 41 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்த நிலையில் சிபிஐ விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இதன்படி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் டெல்லியில் உள்ள சிபிஐ அலுவலகத்தில் நேற்று காலை 11 மணிக்கு விசாரணைகளுக்கு முன்னிலையாகியிருந்தார். அவரிடம் 7 மணி நேரம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் விஜயின் இன்று நடைபெறுவதாக இருந்த சிபிஐ விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. விஜயின் கோரிக்கையை ஏற்ற விசாரணை சிபிஐ ஒத்திவைப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. பொங்கல் பண்டிகையின் பின்னர் விசாரணைகளை முன்னெடுக்க சிபிஐ திட்டமிட்டுள்ளதாக தமிழக ஊடகங்கள் செய்திகள் வெளியிட்டுள்ளன. செய்திகளில் தொடர்வன உலகச் செய்திகள்.
பிரித்தானியாவில் தொழிலாளர்களுக்கான கட்டாய டிஜிட்டல் அடையாள அட்டை நாடு தழுவிய ரீதியில் கடும் எதிர்ப்பு.
பிரித்தானியாவில் தொழிலாளர்களுக்கான கட்டாய டிஜிட்டல் அடையாள திட்டத்திற்கான யோசனைக்கு அரசியல் தலைவர்கள் மற்றும் தொழிலாளர்களிடம் இருந்து எதிர்ப்பு எழுந்ததை அடுத்து அந்த திட்டம் கைவிடப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. வேலை செய்யும் உரிமை சோதனைகளை கட்டாயப்படுத்த உள்ளதாக பிரதமர் கே ஸ்டாமர் கடந்த ஆண்டு அறிவித்திருந்தார். ஆனால் இந்த திட்டத்திற்கு அமைச்சர்கள் மத்தியில் கடும் எதிர்ப்பு எழுந்துள்ளது. இந்த சோதனைக்கு மற்ற டிஜிட்டல் ஆவணங்களை பயன்படுத்த அவர்கள் பரிந்துரைத்துள்ளனர். வேலை செய்யும் உரிமை இல்லாதவர்கள் வேலை தேடுவதை கடினமாக்கும் வகையில் பிரிட் கார்டு அறிமுகப்படுத்தப்படும் என பிரதமர் முன்னதாக அறிவித்திருந்தார். ஸ்மார்ட் போனில் பதிவிறக்கம் செய்யப்பட்ட டிஜிட்டல் பிரிட் கார்டு முறையானது தனிநபர் ஒருவர் இங்கிலாந்தில் வாழவும் வேலை செய்யவும் இருக்கின்ற உரிமையை சரிபார்க்க வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன்படி முதலாளிகள் தாங்கள் பணியமர்த்த விரும்பும் எவரின் அட்டையையும் சரிபார்க்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் உள்துறை அலுவலகம் அனைத்து முதலாளிகளும் விதிகளுக்கு இணங்குகிறார்களா என்பதை இலகுவில் சரிபார்க்கும். இருப்பினும் இந்த திட்டத்திற்கு நாடு தழுவிய ரீதியில் எதிர்ப்பு உருவாகியுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவில் தனது முன்னாள் மனைவியை கொலை செய்ததை ஒப்புக்கொண்ட இலங்கை நபர்.
பிரித்தானியாவின் கார்டிஃப் நகரில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நிகழ்ந்த பயங்கரமான கொலை சம்பவத்தில் 37 வயதான இலங்கை பின்னணியை கொண்ட திசாரா வெரகலகே தனது முன்னாள் மனைவியை கொலை செய்ததை நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளார். 32 வயதான நிரோதா நுவன் கெல்ல கடந்த ஆகஸ்ட் 21 அன்று கார்டிஃபின் ரிவர்சைட் பகுதியில் 2 கார்களுக்கு இடையில் பலத்த காயங்களுடன் சடலமாக கண்டெடுக்கப்பட்டார். ஆரம்பத்தில் இந்த கொலையை மறுத்து வந்த திசாரா நேற்று முன்தினம் நியூபோர்ட் கிரவுன் நீதிமன்றத்தில் முன்னிலையான போது தனது குற்றத்தை ஒப்புக்கொண்டுள்ளார். சம்பவ தினத்தன்று கத்தியை வைத்திருந்ததையும் முன்னாள் மனைவியை கொலை செய்ததையும் அவர் ஏற்றுக்கொண்டதை தொடர்ந்து நீதிபதி டேனியல் வில்லியம்ஸ் தீர்ப்பை வரும் பிப்ரவரி 20ஆம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார். உயிரிழந்த நிரோதா ஒரு அன்பான பெண் என்றும் சமூகத்திற்கு அவர் ஆற்றிய சேவைகள் என்றும் அண்டை வீட்டாரும் குடும்பத்தினரும் கண்ணீர் மல்க நினைவு கூர்ந்து வருகின்றார்கள். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட www.meiveli.com என்ற எம் இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.
Discover the magic of Sri Lanka with SATKIN Holidays. From breathtaking beaches to ancient temples, we offer curated travel itineraries for every kind of traveler. Our experts design the perfect journey, tailored to your needs and interests, ensuring you make the most of your time in Sri Lanka. Experience Sri Lanka's vibrant culture, pristine nature, and world-class hospitality with SATKIN Holidays. Book your unforgettable adventure today with SATKIN Holidays.